நாகமாணிக்கம் கனியூர் இவர் கேட்டுள்ள கேள்வி, 1, 5, 9 திரிகோணாதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்கள் நன்மை செய்யுமா அல்லது அவரவர் தன்மையை செய்யுமா? ஓரளவு நல்ல கேள்விதான். ஆனால் என்னன்னா பிரித்து பிரித்து பார்க்கணும். 1, 5, 9 திரிகோணாதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சேர்ந்த கிரகங்கள் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவை, அடுத்து அவர் அந்த லக்னத்திற்கு நண்பரா, பாபர் பகைவரா, சமத்துவம் பெறுபவரா, இதை எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டோம்னா அப்போ என்ன பண்ணோம், அந்த கிரகம் யார் அந்த திரிகோணாதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்கள் அவங்க ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பாவர் பகை நண்பர் தன்மையும் எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கிற சாரத்தையும் எடுத்துக்கிட்டு சேர்ந்திருக்கும் போது இவரோட கிரக யுத்தத்தில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு, அப்போ கிரக யுத்தத்தில் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு, இல்லை கிரக யுத்தத்தில் ரெண்டு பேரும் இல்லை, அவர் தூரமாக இருக்கார் இவர் தூரமாக இருக்கார் அப்படின்னும் போது இவருடைய நட்சத்திர அதிபதி யார், அவருடைய நட்சத்திர அதிபதி யார், சாராதிபதி யார் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அவங்களுடைய தன்மையை வச்சு நிர்ணயம் பண்ணணும். எடுத்தோடனே நன்மை செய்யுமா அப்படின்னா நன்மை செய்யும், அவங்க அவங்க தன்மையைத்தான் செய்யும். கரெக்டாக கேட்டிருக்காரு. அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க, கரெக்டாக கேட்டார். அல்லது அவரவர் தன்மையை செய்யுமா? அவரவர் தன்மையை தான் செய்யும். சேர்ந்துட்டதுனாலே தன் தன்மையை மாற்றிக்குமா? மாற்றிக்கவே மாற்றிக்காது. அந்த லக்னத்திற்கு அந்த சேர்ந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ, என்ன நிலையை பெறுபவரோ, பாபர் பகைவர், சுபர் யோகர், நண்பர், சமத்துவர், இப்படியெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு அதை வச்சுத்தான் நாம் தீர்மானம் பண்ணணுமே தவிர அவரவர் தன்மை தான் அவரவர் செய்வார். இவரோட சேர்ந்துட்டதுனால என்ன ஆகும்? இவரோட சேர்ந்து இருக்கும்போது கிரக யுத்தத்தில் அவங்க தோற்று போயிருந்தா இந்த 1, 5, 9 குறையவர்கள் நல்லா கம்பீரமாக நிற்பாங்க. நான் வந்து சாரத்துலேயும் பலமாக இருக்கேன், நவாம்சத்துலேயும் பலமாக இருக்கேன், ஆகையினால நான் 1 5 9 திரிகோணாதிபதி திரிகோணத்தில் இருக்கேன், எனக்கு பவர் உண்டு அப்படின்னு அவர் நெஞ்சை நிமித்திட்டு நின்று வேலை செய்யலாம். ஆனால் அவர் கிரகத்தில் தோற்று போயிட்டு இருந்தா அப்போ அவரோட சேர்ந்த கிரகத்தினுடைய தன்மை தான் நாங்கள் பிரதிபலிக்கும். அதை பார்க்கணுமில்ல. இப்படி ஒன்னொன்னையும் தனித்தனியாக பிரித்து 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 பார்த்தால்தான் நமக்கு சரியான வழிமுறை கிடைக்கும். ஆகையினால இவர் முதல்ல கேட்ட கேள்வி எப்படின்னா, சேர்ந்த கிரகங்கள் நன்மை செய்யுமான்னா அப்படி எடுத்துக்க முடியாது, நன்மையே செய்யும்னு சொல்ல முடியாது. சேர்ந்த கிரகங்கள் பாவர் பகையராக இருந்தாருன்னா எப்படி நன்மை செய்யும்? செய்யாது. அதனுடைய தன்மையை செய்யுமான்னா அதனுடைய தன்மையை தான் செய்யும். அப்போ அந்த சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை பெருசாக இருக்கா அல்லது 1 5 9 தன்மை பெருசாக இருக்காங்கிறத நிர்ணயம் பண்ணுறது தான் ஜோதிடருடைய சாமர்த்தியம். சாமர்த்தியமாக நிர்ணயம் பண்ணுங்க. சார பலத்தை வச்சுக்கோங்க, டிகிரி பலத்தை வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, நவாம்ச பலத்தையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணுங்க. கிரகத்துவத்தில் இருக்காங்களான்னு பாருங்கள். சூரியனோடு சேர்ந்து இருக்கும்போது அஸ்தமனத்தில் இருக்காரான்னு பாருங்கள். ராகேதுவோட சேர்ந்து இருக்கும்போது கிரகண தோஷத்தில் இருக்காரான்னு பாருங்கள். கிரகண தோஷம்னா சூரியன் சந்திரனுக்கு மட்டும்தான் கிரகண தோஷம்னு இல்லை, மற்ற கிரகங்களுக்கும் அந்த ராகுகேதுவோட நெருக்கமாக இருந்தாங்கன்னா கிரகண தோஷம் ஏற்படும். அதுலேயும் குருவுக்கு ரொம்ப மோசமாக ஏற்படும், சண்டால தோஷம்னு சொல்கிறது. அது ராகு கேது சனியோட குரு சேர்ந்து ஒரே சாரத்தில் இருந்தால் குருவுக்கு வேலை செய்ய மாட்டார். குரு சண்டால தோஷம் வாங்கிடுவார். ஏன்னா அவர் முழு அந்தனர். சுக்கிரன் எப்படின்னா ராகு கேது சனியோடு சேரும்போது சுக்கிரன் வந்து நண்பராக போயிடுறார். ஆகையினால் அந்த நண்ப ரொம்ப அதிநட்பு கிரகம். இவர் நண்பராக இருந்தாலும் குருவுக்கு ரொம்ப அதிகமான தன்மை உண்டு, கெட்டுப்புற தன்மை ரொம்ப ஜாஸ்தி, சுக்கிரனோட அதிகம். ஆகையினால அதையும் கவனிச்சுக்கணும். ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதையும் சேர்ந்துக்கணும். அப்புறம் சந்திரனோடு சேரும்போது என்னென்னா அவர் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனான்னு பார்த்துக்கணும். வளர்பிறை சந்திரன்னாக்கா நல்லது, அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் பரவாயில்ல. ஆறு கூடிய ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஒன்றும் பெருசாக தொல்லை கொடுக்க மாட்டார். அது சமாகம நிலையில் இருக்காங்களான்னு பார்க்கணும், கணக்கு போட்டு. சமாகமம் அப்படிங்கிறது வேலை செய்யும். அது ரொம்ப பேர்த்துக்கு சமாகமம் பற்றி தெரியவே தெரியாது. அது உண்டு ஜாதக ஜோதிடத்தில் சமாகமம் என்கின்ற நிலை உண்டு. அதே மாதிரி கிரக யுத்த நிலை என்பது உண்டு. அதுக்கு தனியாக கணக்கீடு இருக்குது. டெக்ளினேஷன்ஸ், கிராந்திகள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
அதனுடைய நல்ல விவரம் வேணும்னாக்க நீங்கள் சபரி திருக்கணித பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் MS Sadasivam அருமையாக கொடுத்துருக்கார். அந்த கிரக யுத்த நிலைகள், ஆகாய காட்சி சமாகமம், இதை பற்றியெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கார். ரொம்ப அருமையாக கொடுத்துருக்கார். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க ரொம்ப ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. புரியுதா? இதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் சூட்சும கணக்கு. 1, 5, 9 திரிகோணாதிபதிகளோடு சேர்ந்த கிரகங்கள் அதனுடைய தன்மையைத்தான் காட்டும் என்பதை மறக்கக்கூடாது. அந்த தன்மையை காட்டும் பொழுது எந்த அளவுக்கு காட்டுதுங்கிறத நிர்ணயம் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அதுதான் முக்கியம். அதை தெரிஞ்சுக்கோ. வாழ்க வளமுடன்.